வங்கக்கடலில் வரக்கூடிய நாட்களில் FENGAL புயல் பொறுத்தவரை உருவாக போகுது அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த FENGAL புயலானது எந்த அளவிற்கு ஒரு தீவிரத்தன்மையாக இருக்க போது, மழை பொழிவு கொடுக்குமா அல்லது இதுவும் ஆந்திர பகுதி அல்லது ஒரிசா பகுதிகளை நோக்கி நகர்ந்து போயிட்டு ஏமாற்றத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. FENGAL புயல் மட்டும் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் தான் நமக்கு மிதக்கும். நிறைய மாவட்டங்கள் நிச்சயமாக சிக்கிறோம். ஆனால் இந்த புயல் வந்து வங்கக்கடலில் இருக்கிற வரைக்கும் நல்ல ஒரு வலுவான புயலாக பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் கரையை கடக்கும் பொழுது எந்த அளவிற்கு அதனுடைய தீவிரத்தன்மை இருக்க போகுதுங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இது வங்கக்கடலில் இருக்கிற வரைக்கும் ஒரு தீவிர புயல், அதி தீவிர புயலாக இருந்தாலும் பலமான சூறாவளி காற்று வங்கக்கடல் பகுதிகளில் வீசினாலும் தமிழ்நாட்டை நெருங்கும் பொழுது இதனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் உன்னிப்பாக நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கையில் எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை கிடைக்கும், இப்போ நமக்கு எங்கெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை வருமா வராதானே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஒரு தொடர் கனமழைங்கிறது தமிழ்நாட்டில் உறுதியாகி இருக்கு. அது எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு போங்க. கனமழையினுடைய தீவிரமானது இன்றைக்கும் நமக்கு வந்து பதிவாகும். விட்டு விட்டு பகுதியாகவே தமிழ்நாட்டில் கனமழை தொடர்வதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்கப்படுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேர் இப்போ தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஆகவே தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகி அது வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், பின்னர் FENGAL புயலாக மாறக்கூடும். இந்த FENGAL புயல் ஒரு தீவிர புயலாக மாறும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. சரி, இந்த புயல் உருவானதுக்கு அப்புறம் என்னங்க ஆகும், தமிழ்நாட்டில் வந்து ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. வரும் நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கிறோம் எந்த பகுதிகளில் இது துல்லியமாக கரை கடக்கும் அப்படிங்கிற குறிப்பாக அந்த பகுதிகள் நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி இது சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே கரை கடக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் டெல்டா மாவட்டங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சென்னைக்கும் தெற்கு ஆந்திர பகுதிகளில் இருக்கக்கூடிய நெல்லூருக்கும் இடையே கரை கடந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பொழிவு பதிவாகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எதுவுமே வந்து இப்போ துல்லியமாக சொல்லுவ சொல்லவும் முடியாது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து எந்த ஒரு தாழ்வு பகுதியும் உருவாகலை. தாழ்வு பகுதி அப்படிங்கிறதே வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் உருவாக போகுது. அது முதல்ல வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகட்டும். உருவாகினதுக்கு பிறகு எந்த இடத்துல துல்லியமாக கரையை கடக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். ஏன்னா எதுக்காக உங்களுக்கு இப்போவே சொல்லப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே உங்களுக்கு தகவல்கள் நமக்கு அறிவிக்கப்படுது. குறிப்பாக சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. எப்படியும் இந்த வாரத்தில் நமக்கு வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் பெரும்பாலும் மழை பொழிவு அப்படிங்கிறதுலாம் இப்போது படிப்படியாக குறைய போகுது. வரக்கூடிய திங்கள், செவ்வாய் மற்றும் புதன்கிழமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது கணிசமாக நம்ம தமிழ்நாட்டில் அதிகரிக்க ஆரம்பித்து மழை தீவிரம் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். இந்த FENGAL புயல் மேலும் வலுவடைந்து தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது தரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் நவம்பர் இறுதியில் கடும் கனமழை அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து சென்னை பகுதிகளில் வெயில் வரும் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தது தான். பகுதியாகவே மிதமான மழை மட்டும் வட தமிழக கடலோரங்களாகட்டும், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் பரவலாக மிதமானது முதல் கனமழை மட்டும் அதிகமாக எதிர்பாருங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் நவம்பர் இறுதியில் நல்ல ஒரு தீவிரமான மிக கடுமையான கனமழை அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். இந்த புயலானது தீவிர புயலாகவோ அல்லது எந்த அளவிற்கு இதனுடைய வேகத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இனி வரும் நாட்கள் தான் சொல்ல முடியும். ஆகவே ஒரு தீவிர புயலாகவே கரை கடக்குமா அல்லது கரை கடக்கும் பொழுது வலு குறைந்து விடுமா அப்படிங்கிறது குறித்தும் நிச்சயமாக நம்ம சொல்றோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது புயலாக மாறி தமிழ்நாட்டு கிட்ட நெருங்கும் பொழுது அதோட வேகம்லாம் குறைஞ்சு போயிருமா, வேகம்லாம் குறைஞ்சி வெறும் மழை மட்டும்தான் கொடுக்குமா, இல்லை புயலாவே வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. ஒரு தீவிரமான ஒரு புயல் அப்படிங்கிறது வங்கக்கடல்ல உருவாகும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதனுடைய வேகத்தன்மைங்கிறது வங்கக்கடல்ல இருக்கும் பொழுது நூற்றி பத்து கிலோமீட்டர்லேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடல்ல இருக்கும் பொழுது அதோடைய வேகத்தன்மை இருக்கும். நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது கண்டிப்பாக அதில் மாற்றம் இருக்கும். அதே வேகத்தோட நமக்கு வந்து நில நிலப்பரப்புல வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளை உருவாகும் போது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் உருவானாலும் அது நிலப்பரப்புல வந்து கரையை கடக்கும் பொழுது அதோட வேகத்தன்மை குறைத்து கொண்டு மழை பொழிவுகளாகவே அதிகமாக நமக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து இந்த FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் மழையில நமக்கு எந்த மாற்றமும் இல்லை, சொல்லியபடி நமக்கு மழை பொழிவு இருக்கும். காற்று பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள் நம்ம சொல்றோம். சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு எங்கெங்க மழை வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்களா? இன்னைக்கு நிறைய மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், சீர்காழி போன்ற பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை உண்டு. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். பல பகுதிகள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பல பகுதிகள் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை ரொம்ப தீவிரமாக உண்டு. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை என தஞ்சாவூர் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். பெரம்பலூர் மாவட்டத்தில் இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிற தொடர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய இடங்கள் இப்போ சொல்கிற மாவட்டங்கள்ல மாவட்டம் முழுவதுமாகவே மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகக்கூடும்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கனமழையும், மற்ற இடங்களில் மிதமான மழையுமாக விட்டு விட்டு பதிவாகும் புதுக்கோட்டை மாவட்டத்தில். ஆகவே எங்கெங்கே பாருங்கள், டெல்டா மாவட்டங்கள் தான் இப்போ முழுமையாக நமக்கு மழை கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ சென்னையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் டெல்டா மாவட்டங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு சிறப்பான மழைங்க. இதே மாதிரி தான் தினந்தோறும் நமக்கு வந்து மாலை நேரங்கள், இரவு நேரங்களில் பகுதியான மழையாக விட்டு விட்டு சில மாவட்டத்தில் இருக்கும். சில மாவட்டங்களில் மாலை நேரங்களில் மழை பெய்யும், சில மாவட்டத்தில் இரவு நேர மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் நமக்கு மழை பொழிவும் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து மழை பொழிவுங்கிறது இதை எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக தமிழ்நாட்டை நோக்கி வீச தொடங்கியாச்சு. மழை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல நமக்கு தாமதமாக ஏற்பட்டிருக்கு. இன்னும் நிறைய மாவட்டங்களில் இயல்புக்கும் குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறது தான் பதிவாகியிருக்கு. அதாவது ஒரு சில மாவட்டத்தில் மட்டும்தான் இயல்புக்கு அதிகமான மழை பொழிவுங்கிறதும், ஒரு சில மாவட்டங்கள் இயல்புக்கும் சற்று குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. இந்த FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் முழுமையாக கரை கடந்தால் எங்கெங்கெல்லாம் நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை, அதாவது அந்த மழை அளவில் வந்து எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து பற்றாக்குறையாக இருக்கோ அதுலலாம் நமக்கு வந்து நிச்சயமாக ஒரு பூர்த்தி செய்யும் அளவிற்கு மழை பொழியும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது எந்த மாவட்டங்களும் நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா மாவட்டங்களிலும் போதுமான அளவுக்கு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. டெல்டா மாவட்டத்தில் மட்டும் அடுத்து வரும் மணி நேரங்களில் கனமழை தொடர்ந்து எதிர்பாருங்க. வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இரவு நேரங்களில் பகுதியாக சில இடத்துல மட்டும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வந்து வானம் மேகமூட்டமாக இருக்கும். பகுதியான மழை பொழிவே இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பதிவாகும். அதுக்கப்புறம் செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்லாம் நிறைய மாவட்டங்கள் தமிழ்நாடு முழுவதுமாகவே எல்லா பகுதிகளுக்குமே அந்த வெயில் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து உணரக்கூடிய வெப்பநிலை அப்படிங்கிறது சற்று அதிகமாக இருக்கும். மற்றபடி நமக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து இயல்பாகவே நமக்கு வந்து வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு. ஒரு தொடர் கனமழைங்கிறது நம்ம நிறைய மாவட்டங்கள் எதிர்பார்க்கலாம். வெறும் ஒரு மாவட்டங்கள் ரெண்டு மாவட்டங்கள் அப்படின்னு மட்டும் கிடையாதுங்க. நிச்சயமாக இந்த FENGAL புயல் வந்து உள்ளே நுழையும் பொழுது இருபது மாவட்டங்கள் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இப்போ நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல துல்லியமாக கரை கிடக்கும் அப்படிங்கிறதே வந்து வரும் நாட்களில் நமக்கு தெரிய வரும். ஆனாலும் கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. இன்றைக்கு இந்த மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டத்தில் நல்ல ஒரு சிறப்பான மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு தொடர் கனமழையாக டெல்டா மாவட்டத்திலும் அடுத்து வரும் நாட்களில் உறுதியாக நீங்கள் எதிர்பாருங்க. FENGAL புயல் தமிழ்நாட்டிற்கு வருமா அப்படிங்கிறதையும், தொடர்ந்து எந்த அளவிற்கு அதனுடைய மழை தீவிரத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்கிறோம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள்.